ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் ஜூலை இருபத்தி நாலாம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். வீரா பார்த்தீங்கன்னா கண்மணிக்கிட்ட வந்து கடையை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து வீரா கிட்ட கேட்பாங்க, என்ன வீரா எப்போ பார்த்தாலும் கடையை பற்றியே பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது தெரியுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ உடனே வீரா வந்து கண்மணி கிட்ட சொல்லுவாங்க, ராமச்சந்திரன் சார் வந்து என்னை சேல்ஸை பற்றி பேசுகிறதுக்காக வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாரு, நீ என்னடா நான் கல்யாண வேலை எப்படி போயிட்டு இருக்குதுன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற. அப்போ உடனே கண்மணி வந்து வீரா கிட்ட சொல்லுவாங்க, சும்மா இருக்கிறப்ப கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி கல்யாணத்தை பற்றி உனக்கிட்ட லிஸ்ட்டு போட சொன்னேன் எதுவும் போட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே வீரா வந்து அப்படியே சமாளிப்பாங்க, நான் ஒன்றும் போடலக்கா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டு வச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டை எடுத்து வீரா கிட்ட வந்து காட்டுவாங்க. அந்த வீராவும் அந்த லிஸ்ட்டை வாங்கி அப்படியே படித்து பார்ப்பாங்க. லிஸ்ட்டை படித்து பார்த்த உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, என்னடி பக்க பக்கமாக கதை மாதிரி எழுதியிருக்க அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து சொல்லுவாங்க, கல்யாணம் வந்து வாழ்க்கையில் ஒரு தடவை தான் நடக்குது, அதுவும் உனக்கு நடக்கிற கல்யாணம் வந்து ரொம்பவே கிராண்டாக நடக்கணும், அதனால தான் நான் எல்லாத்தையுமே எழுதியிருக்கிறேன், லிஸ்ட்டில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு விட்டு போய்த்தனா நீ என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து வீரா கிட்ட சொல்லுவாங்க. வீரா பார்த்தீங்கன்னா கண்மணியை முறைச்ச மாதிரியே பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து அந்த லிஸ்ட்டை வந்து கண்மணிக்கிட்டே கொடுத்துருவாங்க. என் கல்யாணம் வந்து சிம்பிளாக தான் இருக்கணும் அப்படின்னு வீரா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து சொல்லுவாங்க, இது வந்து மாமா பார்த்து வச்ச இது கல்யாணம் டி, அதனால் உன் கல்யாணம் வந்து கிராண்டாக தான் இருக்கணும் அப்படின்னு கண்மணி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, அக்காவை கட்டி கொடுத்துட்டு சொத்தை எல்லாம் சுருட்டிக்கு போகிறதுக்கு வந்துட்டா பாரு அப்படிங்கிற மாதிரி ஊர் எல்லாம் பேசணுமா அப்படின்னு வீரா வந்து சொன்னதோட அதுக்கு பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து ஊர் வந்து ஆயிரம் சொல்லுண்டி, அதுக்காக நம்ம கல்யாணத்தை வந்து வெட்டி கொடுக்க முடியுமாடி, உனக்கு கல்யாணம் பண்ணுறது ரொம்பவே கிராண்டாக தான் பண்ணணும், அப்படி தான் நானும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படி தான் அவங்க மாமாவும் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கண்மணி வந்து வீரா கிட்ட சொல்லுவாங்க. வீரா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாதுடி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீரா வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்புறம் என்ன நடக்குதுன்னா வீரா பார்த்தீங்கன்னா அவங்க மாமா ராகவ கிட்ட போய்ட்டு, மாமா நான் கிளம்புறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகவ வந்து வீரா ஒரு நிமிஷம் நில்லு, நான் அவங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறனை கூப்பிடுவாங்க. மாறன் பார்த்தீங்கன்னா ஊஞ்சலில் படுத்திருப்பாங்க. அப்போ உடனே மாறன்ட்டு சொல்லி வீராவை கொண்டு போய் தன்னை வீட்டை விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வீரா வந்து சொல்லுவாங்க, இல்லை மாமா அதெல்லாம் வேண்டாம், நான் தனியாகவே போகிறேன் மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ராகவா பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. இல்லை வீரா, மாறனும் உன் கூட வரட்டும், மாறன் உன்னை கொண்டாந்து பத்திரமா வீட்டில் விட்டுட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ராகவா வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரனை தான் காப்பாங்க. ராமச்சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க சம்மந்தி வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சம்மந்தி அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ராமச்சந்திரன் சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு சம்மந்தி, உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கள், என்னோட பசங்களெல்லாம் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேருமே. அப்போ பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் கிட்ட அவங்க சம்மந்தி வந்து சொல்லுவாங்க, அன்றைக்கி நீங்கள் நிச்சயதார்த்தம் பேசும்போது அதுக்கப்புறம் வீட்டுக்கு வருவீங்கன்னு நினச்சேன், நீங்கள் வீட்டுக்கே வரலையே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ராமச்சந்திரன் சொல்லுவாங்க, அதுக்கு என்ன சம்மந்தி, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொன்னது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சம்மந்தி வந்து சொல்லுவாங்க, சரி சம்மந்தி நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்க, நான் உங்ககிட்ட தனியாக பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து யோசிப்பாங்க, ஒருவேளை நம்மக்கிட்ட வந்து வரதட்சணை எதிர்பார்க்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே ராமச்சந்திரன் நினைப்பாங்க, சரி வீரா நம்ம பொண்ணு தானே, வீராவுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சம்மந்தி வீட்டில் வந்து எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அவங்க சம்மந்திக்கு வந்து கால் பண்ணுனீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு உடனே ராமச்சந்திரன் சொல்லுவாங்க அவங்க பொண்டாட்டிக்கிட்ட, விசாலம் நம்ம கேட்க வேண்டிய விஷயத்தை இப்பனே கேட்டதானே, அந்த வீரா குடும்பத்துலேருந்து என்னென்ன சொத்தெல்லாம் கறக்க முடியுமோ அது இப்பனே கறந்துக்கிட்ட தானே நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பொண்டாட்டி வந்து சொல்லுவாங்க, நல்ல விலங்க நீங்கள் தெரிஞ்சுட்டீங்களோ என்னமோன்னு நினச்சேன், நானாவது தெரிஞ்சிடறதாவது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட புருஷன் வந்து நினச்சிக்கிடுவாங்க மனசுக்குள்ளேயே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீராவையும் மாறனையும் தான் காட்டுவாங்க. மாறன் பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. வீரா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நான் முத முத அந்த பைக்கில் ஏற்றினதே ஒன்று மட்டும் தான் வீரா ஏற்றினேன். முத முத நான் ஏற்றணும்னு ஆசைப்பட்டது என்னோட பொண்டாட்டியை மட்டும் தான் அந்த பைக்கில் ஏற்றணும்னு ஆசைப்பட்டது. ஏன் கடையில் கூட எவ்வளோ பொண்களோ கேட்டிருக்கிறாங்க அண்ணன் பைக்கில் வரேன் அப்படின்னு. அப்போ கூட நான் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருவேன். ரோட்டில் யாரும் லிஃப்ட்டு கேட்டால் கூட அந்த பைக்கில் வந்து நான் யாரையுமே ஏற்ற மாட்டேன். நீ ஒவ்வொரு தடவையும் பைக்கில் வரும்போதெல்லாம் நீ என் கூட இருப்பேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ நினைக்கும் போது நீ என்னை விட்டு போயிடுன்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி ராகவா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க வீரா கிட்ட. அப்போ உடனே வீரா வந்து சொல்லுவாங்க ரொம்ப கோவத்தோட, உங்ககிட்ட ஒரு தடவை சொன்னால் புரியாதா அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மாறா வந்து சொல்லுவாங்க, இல்லை வீரா உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு அதான் நான் சொன்னேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறா பார்த்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வீரா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கூட அவங்க அம்மா வந்து வீரா கல்யாணத்துக்கு தேவையான லிஸ்ட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே வீராவோட அம்மா வந்து சொல்லுவாங்க, பட்டுப்புடவை ரெண்டு அப்படிம்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வீரா வந்து சொல்லுவாங்க, பட்டுப்புடவை ரெண்டெல்லாம் வேண்டாம் எனக்கு ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மா சொல்லுவாங்க, இதுல எல்லாம் கஞ்சத்தனத்தை காட்டாதடி, மாப்பிள்ளைக்கு செயின் ரெண்டு போயணும், கையில் காப்பு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க நகையை பற்றியெல்லாம். அதை கேட்டுட்டு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுவாங்க. அவங்க தான் வரதட்சணை வேணாம்னு சொல்லியிருக்காங்களாமா, அப்புறம் எதுக்கு நீ நகையெல்லாம் போடுற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே வீராவோட அம்மா வந்து சொல்லுவாங்க, அவங்க நகையெல்லாம் வேண்டாம்னு சொன்னாலும் நம்மளோட மரியாதை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது, அதுக்காக வந்து நம்ம நகை போடாமல் இருக்கக்கூடாது. வர்றவங்கெல்லாம் நம்மளை பற்றி என்னடி நினைப்பாங்க வீரா, நம்ம மாப்பிள்ளைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு தாண்டி தீரணும், நகையெல்லாம் போடாமல் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு நம்ம நகை போடணும் அப்படிங்கிற மாதிரி வீராவோட அம்மா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு வீரா பார்த்தீங்கன்னா செம்மையாக கோவப்படுவாங்க. அப்போ உடனே வீரா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லுவாங்க, அவங்க வ அங்கே வரவங்களுக்கு சாப்பாடு மட்டும் வயிறு நிறையா நல்லபடியாக போட்டால் போதுமா, அதுவே அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மா சொல்லுவாங்க, ஏதோ ராமச்சந்திரன் சார் மூலியமாக நமக்கு நல்ல சம்மந்தம் வந்திருக்குடி, இதை கண்டிப்பாக நம்ம விட்டுறக்கூடாதுடி, அதனால தாண்டி நான் இவ்வளோதும் பண்ணுறேன். அப்போ உடனே வீரா வந்து கேட்பாங்க, என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவரோட கௌரவத்தை பற்றியே நீங்கள் காப்பாற்றுறதுலே இருக்கீங்க, நீ என்னைக்காச்சும் நம்ம வீட்டோட நிலைமையை பற்றி நீ யோசிச்சிருக்கிறியா, எனக்கு அப்புறம் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளை பற்றி நீ என்னைக்காவது நினச்சி பார்த்துருக்கியா அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து அந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுவாங்க. வீராவோட அம்மாவும் கோச்சிக்கிட்டு இனிமேல் லிஸ்ட்டை வந்து நீனே போட்டுக்கிடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவத்தோட அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரனையும் ராகவையும் தான் காட்டுவாங்க. ராகவா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லுவாங்க, அப்பா கார்த்தி வந்து நம்ம கடையில் வந்து ஒரு ஷூட்டிங் ஒன்று எடுக்கலாம்னு இருக்கான்ப்பா, நம்ம கடையை பற்றி, அதை எடுத்தோம்னா நம்ம கடை வந்து நல்லாவே டெவலப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து சொல்லுவாங்க, அப்பா நான் நீனும் கார்த்தியும் சேர்ந்துமே இதை பண்ணிவிடுங்கப்பா, இதை பற்றி எதுக்குப்பா என்கிட்ட சொல்லிக்கிங்க, இதை பற்றியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா, நீங்கள் ஷூட்டிங் எடுக்கிறதெல்லாம் நீங்களே பார்த்துக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் என்ன பண்ணுவாங்கன்னா ஷூட்டிங் எடுக்கிற டேரக்டர் கூட்டுக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்போ உடனே மாறாவோட அத்தை வள்ளி வந்து ராகவ கிட்ட கேட்பாங்க, என்ன ராகவா எதுவும் அனிமன் எதுவும் போறியா, யாரையோ கூட்டிகிட்டு வர அப்படின்னு கேட்பாங்க. இல்லத்த இவங்க தான் நம்ம ஷூட்டிங் பண்ண போகிறோம்ல அதோட டேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் வந்து வள்ளிக்கிட்டையும் ராமச்சந்திரன் கிட்டையும் அவங்க எடுக்க போகிற ஷூட்டிங்கை பற்றி சொல்லுவாங்க. ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங்கை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது ராகவா, நீனும் கார்த்தியும் சேர்ந்து முடிவு பண்ணுங்கப்பா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கை பற்றி சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து ராகவா கூப்பிட்டு, ஏங்க நம்ம கடை ஷூட்டிங்கில் நீங்களே நடிக்கலாம்லங்க, எல்லாருமே அவங்கவுங்க கடை ஷூட்டிங்கில் அவங்கவுங்க தான் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ராகவா கிட்ட வந்து கண்மணி சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகவா வந்து சொல்லுவாங்க, இல்லடி நான் வந்து நடித்தோம்னா யாருமே பார்க்க மாட்டாங்க, பெரிய பெரிய செலிபிரிட்டி வந்து இந்த மாதிரி இதுல எல்லாம் நடித்தா தான் எல்லாருமே நம்ம கடையை பற்றி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம கடையுமே ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகவா வந்து அங்கேருந்து போயிடுவாங்க. இதை கேட்டுட்டு கண்மணி பார்த்தீங்கன்னா செமையாக கடுப்பாயிருவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவா வந்து அந்த டேரக்டரை கூப்பிட்டுக்கிட்டு கடைக்கு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மாறன்ட்ட சொல்லி, மாறா கடையை பற்றி எல்லாத்தையுமே டேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைடா அப்படின்னு சொல்லுவாங்க. மாறா பார்த்தீங்கன்னா கடையை பற்றி ஃபுல் டீட்டெயிலுமே டேரக்டர் வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு பக்கம் மாறா பார்த்தீங்கன்னா வீரா வந்து நம்மளை விட்டு எப்படியும் பிரிய போகிறா, அதை நினச்சி பார்த்தீங்கன்னா மாறா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இனி வீரா வந்து நம்ம லைஃப்பில் எப்படியும் வரமாட்டா, நம்ம வீரா வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு அதே நினச்சிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.